ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to S G N Talks. இன்றைக்கி siragadikka aasaiயில் நம்மளை அறியாமே நம்ம நிறையா டைம் சிரிப்போங்க. அந்தளவுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நீங்கள் இந்த எபிசோட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க, எனக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாம். muthu மீனாக்காக அல்வாவும் பூவும் வாங்கிட்டு வராரு. ஆனால் கடைசி வரைக்கும் அந்த அல்வாவை யாருமே சாப்பிட விடலைங்க. என்ன ஆச்சுன்னா, meena எல்லா வேலையும் முடிச்சுட்டு வராங்க. அந்த டைம் சர்ப்ரைஸாக muthu வந்து அல்வா எடுத்து நீட்டுறாரு. அப்போ தான் ஸ்ருதி வந்து மிட் நைட் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு பிரியாணி வாங்கி சாப்பிட்ருக்காங்க. கூட விஜயா உட்காந்து நல்லா சாப்பிட்றாங்க. ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ தான் போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு muthu நிம்மதியாக திரும்பி அல்வா பாக்ஸ் எடுக்கிறாரு. அப்போ meena என்ன சொல்கிறாங்கன்னா, இப்படியே சாப்பிடுவாங்க, நான் போய் பிளேட் எடுத்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பிளேட் எடுக்கிறதுக்காக போகிறாங்க. அல்வா பாக்ஸ் வந்து டைனிங் டேபிளில் வச்சுட்டு போயிடுறாங்க. கரெக்டாக அந்த டைம் மனோஜ் வர வந்துடுறாரு. என்ன அல்வா இருக்குது, நல்ல வாசனையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை கூப்பிட்டுறாரு. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஷேர் பண்ணிட்டு ஜாலியாக அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. முத்துக்கு இங்கே கோவம். meena கிச்சனில் இருந்துட்டு சைகை காமிக்கிறாங்க, பரவாயில்லங்க விடுங்கங்க அப்படின்னு. ஆனால் மீனாக்கும் லைட்டாக வருத்தம் தாங்க. ஒரு வழியாக எல்லாரும் தூங்க போயிட்டாங்க. ஆனால் விஜயாவுக்கு செரிக்கவே இல்லை. இந்த வயசில் நைட்டில் பிரியாணி சாப்பிட்டா செரிக்குமா? எந்திரிச்சு உக்காந்துட்டாங்க. அண்ணாமலையை பார்த்துட்டு, என்ன செரிக்கலையா, நான் அப்போவே சொன்னல, எந்திரிச்சு நட, அப்போ எதை செரிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே விஜய் வந்து நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் காலம்புற வரைக்கும் செரிக்கவே இல்லை. பார்வதியும் வந்துட்டாங்க. முதுகில் போட்டு குத்து குத்துன்னு குத்துறாங்க. ஆனால் விஜயாவுக்கு செரிக்கவே மாட்டேங்குது. மீனாவையும் கூப்பிட்றாங்க, வா meena நீ ஒரு குத்து குத்து அப்படின்னு. உடனே meena வந்து, நான் எப்படி அத்தையை அடிக்கிறது, நான் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே muthu சும்மா இருப்பாரா, ஒரு கவுண்டர் கொடுத்தாரு. meena வாய்ப்பு வரும்போது யூஸ் பண்ணிக்கும் meena, ஏன் வேணான்னு சொல்கிற அப்படின்னு கேட்கவும் விஜயாவுக்கு ஒரே முறப்பு. உடனே ஸ்ருதி என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ என்ன குத்தணும் அவ்வளோதானே, நான் வந்து அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அதோட முடிச்சிடுறாங்க. கடைசியில் muthu வாங்கிட்டு வந்த அல்வாவை முத்துவாலையும் சாப்பிட முடியல, மீனாவாலையும் சாப்பிட முடியல. அடுத்த நாள் நடக்க நம்ம நாளைக்கு பார்ப்போம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி மச்சான் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.